வணக்கம் சார். இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் இரண்டு ஏக்கர். சென்னை டு வந்தவாசி, அதாவது உத்திரமேரூர் வழியாக உத்திரமேரூர் டவுன்லேருந்து மானாமதி, மானாமதி ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சைட்டு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் வரும் சார். நல்ல ரெட் சாயில் பூமி, ரெண்டு ஏக்கரு, சர்வீஸ் கிணறோடு இருக்குங்க. காஞ்சிபுரம் டு வந்தவாசி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு மூணு கிலோமீட்டர் வருங்க. வீடுகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. ஒரு சென்டின் விலை இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. ஓனர்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசலாம். ஏதாவது ஒன்று ரெண்டை குறைச்சாலும் வாங்கிக்கலாம். இல்லை அவர் இறுதி விலை சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், கிணறு சர்வீஸோடு இருக்குங்க. நல்ல லேண்டு. ஒரு நூற்றம்பது அடி மண் ரோடு. அது கவர்மெண்ட் ப்ராப்பரான ரோடு தான். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குறைந்த விலையில் நல்ல தரமான நிலங்களை வாங்குவதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.